இன்றைக்கி அமாவாசைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். வெங்காயம் இல்லாமல் பூண்டு இல்லாமல் டேஸ்டியாக என்ன சமையல் பண்ணால் டேஸ்டியாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். புடலங்காய் மேலே இருக்கிற இந்த வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதை நம்ம சீவி எடுத்துடலாம். அது சின்ன புடலங்காய் வந்து நீங்கள் என்ன தான் வேக வச்சாலும் அது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால இந்த தோலை நம்ம எடுத்துடலாம். பாவக்காய்க்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். பாவக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் பாவக்காய் வச்சுருக்கேன். இங்கே பருப்பு ஒரு சைடு வேக வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு, அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி பெருங்காயம் போட்டிருக்கேன். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரசம் வைக்கலாம். வந்து பேருக்கு கொஞ்சமாக அந்த பேலன்ஸ் இருந்த புளியை மட்டும் கரைச்சிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகா காரம் எவ்வளோ இருக்கும்னு தெரியாது, அதனால் அளவாகவே போட்டுக்கலாம். ஒரு 4 தக்காளியை இப்படி தக்காளி நல்லா பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம். புடலங்காய்க்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. புடலங்காய் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு அளவாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். பாவக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. களத்துக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கலாம். இந்த பருப்போட இந்த பாவக்காவை சேர்த்துக்கலாம். புடலங்காவும் கடலைப்பருப்பும் நம்ம திறந்தே தான் வேக வைக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு நல்லா க்ரீனாக இருக்கும். அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, அரை ஸ்பூன் கடுகு, 2 மிளகாய் வத்தல், இந்த புடலங்காவை போட்டு பரட்டிக்கலாம். அது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு போட்டால் அது புடலங்காய் உப்பு தாங்காது. குழம்புக்கு இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பாவக்காய்க்கு தான் போட்டிருக்கோம். குழம்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த புடலங்காய்க்கு கொஞ்சமாக தேங்காய் போட்டு வதக்கி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். மேலாக 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். குழம்புக்கு நம்ம என்னெல்லாம் வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் மல்லி, ஒரு 7-8 காஞ்ச மிளகா, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம கைவிடாமல் வறுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் ஊற்றிடலாம். இந்த பிட்லைக்கு இந்த அளவு வெல்லம், ஏன்னா காரம், கசப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குது. இந்த வெல்லம் போடும்போது நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த நம்ம 2 கடுகு மட்டும் தாளித்து கொட்டினா பாதி கடுகை ரசத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். இந்த ரசத்துக்கு கொஞ்சமாக பருப்பு ஜலம் விட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு நம்ம தாளித்து கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நான் 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து கடுகு இருக்கிற எண்ணெயிலேயே இதை ஹீட் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த கடுகோடு சேர்த்து ஃப்ரை பண்ணி ரசத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடும்போது அந்த மல்லி, மிளகு அதோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை இந்த ரசத்தில் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.